ஓகே கைஸ், ஸ்வீட் சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்து எங்கே போகலான்ட்டு போய்கிட்டு இருக்கிறோம். சாப்பிட்டு முடிச்சா நல்லா ஸ்வீட் சாப்பிட்டா நல்லா செரிச்ச மாதிரி இருக்குது. இப்போ அடுத்து கொஞ்ச நேரம் வேலை எங்கேயா போயிட்டு அடுத்து ரூமுக்கு போக வேண்டியதான். ஏன்னா எனக்கு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகணும். இப்போ மணி இப்போ ஆறு ஆக போகுது. இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்குது. ஸோ பேர்ட்ஸ் மார்க்கெட்டில் தான் வந்து நிற்கிறோம். பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கான பேர்ட்ஸு புறா எல்லாம் போட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் நாட்டுக்கோழி விற்றுட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. இந்த சைடு அதுக்குள்ளே சாப்பாடு, அதுக்குள்ளே கூடு எல்லாம் விற்றுட்டு இருக்கிறாங்க. என்னது இது எவ்வளோ அழகா இருக்கு சின்னதா. பறவை பேர் என்னன்னு தெரியல, பட் ரொம்ப அழகா இருக்குது பார்க்க. இவங்க கிட்ட இந்த லவ் பேர்ட்ஸோட விலை என்னன்னு கேட்டு வரேன் இருங்க. புறா புறா நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி. என்னது இது, ஏதோ விசில் அடிக்கிற சவுண்டு கேட்குது. அந்த கிளி அந்த கிளி புறா வாங்கி பெட்டியில போட்டு கொண்டு போறாங்க. பெட்டிக்குள்ள போட்டு கொண்டு போறாங்க கைஸ். இந்த சின்ன கோழி குஞ்சு மூணு பீஸ் பத்து ரியாலாம். இந்த கொஞ்சம் வளர்ந்தது, அந்த கொஞ்சம் வளர்ந்து போயிருக்குல்ல, அது வந்து மூணு பீஸ் இருபத்தஞ்சு ரியாலாம். வாத்து குஞ்சு இருக்கு பாருங்க, வாத்து. இப்போ பெருசு எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரியல. பெருசு மினிமம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பது ரியாலுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படி பார்த்தா அது மூணு கவர் பண்ணும்போது இருபத்தஞ்சுன்னா அப்போ இது கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஒரு அறுபது ரூபா வரலாம் I think. So birds எல்லாமே போட்டு நல்லா நறுக்கு நறுக்குன்னு போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. பட் வாங்கி வளர்க்க ஆசை தான். பட் நம்ம ரூமில் நம்மளே வேலையில் இருக்கிறோங்கிறதுனால எதனா வாங்கி வளர்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ பச்சைக்கிளி இது எல்லாமே போட்டிருக்கிறாங்க.
ஆக்சுவலி இது என்ன கோழின்னு தெரியல, தெரிஞ்சால் பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் வீடியோவில் கட்டுறேன். இது என்ன கோழி யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள் கைஸ். இதுதான் அந்த வான்கோழியோ ஒரு வேளை இப்படிதான் இருக்குமா என்ன? அது பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க யாருன்னா. ஹே பச்சைக்கிளி, ஹே பச்சைக்கிளி, கழுத்தில் ஆரம் போட்டிருக்க பச்சைக்கிளி. இதுக்குள்ள ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். I think வால் மட்டும் தெரியுது பாருங்களேன். ஓட்டை இருக்குது, அது வழியாக பார்த்துக்கலாம். உள்ளே போயிடுச்சு. மேபி முட்டை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு முட்டை போட்டிருக்குது காய்ஸ். அது அந்த முட்டையோட தான் சேல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ க்ரௌடு க்ரௌடு க்ரௌடாக இருக்குது காய்ஸ். அது என்ன முட்டைன்னு தெரிஞ்சால் சொல்லுங்களேன். வாத்து முட்டையா இல்லை வாத்து முட்டை இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோ சின்னதாக இருக்காது. புறா முட்டை நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. புள்ளி புள்ளியாக இருக்குது. ஓகே காய்ஸ், நல்லா பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா பேட்ஸு, புறா, கிளி, முயல் எல்லாம் போட்டு நல்லா வித்துட்ருக்குறாங்க. அதுக்கான இறைகளும் எல்லாமே போட்டு இங்கே வித்துட்ருக்குறாங்க. இது எல்லாமே வச்சுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பங்களாதேஷ்காரங்களும் மற்ற ஏமன்காரங்களும் தான் இதை போட்டு நல்லா வித்துட்ருக்குறாங்க. மற்றபடி நம்ம ஊர்க்காரங்களோ நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களோ யாருமே இல்லை. ஸோ எல்லா இடமும் அவங்களா தான் இருக்கிறாங்க. நம்ம அப்படியே இங்கேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இந்த கொஞ்ச நேரத்தில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க எல்லாத்தையும். ஃபைனலி ஐ சா த கழுகு. கழுகு அவ்வளோ பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கழுகு இங்கே உள்ளவங்க கொஞ்சம் கழுகை விரும்பி வளர்ப்பாங்க. திரும்ப முதவி ஆ திரும்பிருச்சுப்பா. ஆமாம், இது கழுகா ஆந்தையா மொதல் அதை சொல்லுங்களேன். I think கழுகு தான், கழுகு தான். கையை கொடுத்தா கொத்தி கொதறிடும் போல இருக்கு, அந்த மாதிரி டேஞ்சராக நிற்கிது. ஓகே கைஸ், நல்லா சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் அந்த பேட்ஸ் மார்க்கெட்லேயும் வேடிக்கை பார்த்தாச்சு. இப்போ அப்படியே இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க, நான் அப்படியே பின்னாடியே இப்போ போல ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரியல, கூட நானும் போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு பார்ப்போம்.
ஏ என்னடா பண்ண போறீங்க? பான் மேனே காய்கா கைஸ். அவன் வந்து தப்பான விஷயத்துக்கு நம்மளை கூட்டு போய்கிட்டு இருக்கிறானுங்க. பான் வாங்க போறான்லாம் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. தெரியாத நல்லா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கணும். ஸோ அவங்க சிகரெட் வாங்குறதுக்கு சிகரெட் கடைக்கு வந்திருக்காங்க. இதுதாங்க சிகரெட் கடை, இப்படி தான் இருக்கும். ஸோ சிகரெட் வாங்குறதுக்கு சிகரெட் கடைக்கு வந்திருக்காங்க. அவங்க உள்ளே வாங்கிட்டு இருக்காங்க. நான் வெளியே நின்றுட்டு இருக்கிறேன். வாங்கிட்டு வரட்டும். ஏதோ ஒரு பில்டிங், ஏதோ ஒரு மாலை ஏதோ ஒன்று ஓப்பன் ஆகுது கைஸ். அதான் இந்த கிரைனிங் ஒர்க்னா போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா? I think இன்னும் கொஞ்ச நாள் ஓப்பன் ஆயிரும்னு நினைக்கிறேன். நம்மளை விட்டு போயிட்டாங்களா? எங்கிட்டு போனானோ? இங்கே போய்கிட்டு இருக்கானுங்களா? எவ்வளோ பெரிய கிரைன் பார்த்தீங்களா? ஸோ இங்கே எந்த கடையுமே ஓப்பன் ஆகலை. இங்கே எல்லாமே கோல்டு கடைகள் தான். நம்ம ஊர் மலபார் இது எல்லாமே இங்கேயே இருக்குது. அந்த இருக்குது பாருங்க, காட்டுதேன். மலபார் இருக்குது, ஜாயல் காசு இது எல்லாமே இங்கே இருக்குது. ஃபுல் கோல்டு, டைமண்டு, ஜுவல்ஸ் இந்த மாதிரியான கடைகள் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. இது லேடிஸ் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. நைட் டைம் கொஞ்சம் இங்கே நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா மலபார் கோல்டு, நம்ம சேட்டா கடை இங்கே விட ஒன்று உண்டு. ஸோ அவங்க எல்லோரும் என்னை முன்னிட்டு போயிட்டாங்க. நானும் ஸ்பீடாக போய் இந்த வீடியோவை முடிச்சுக்க வேண்டியதான் இதோட. இதே மாதிரி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ். நல்லா இருக்குது இந்த கியர் சைக்கிள் ஓட்டுறதுக்கும், நல்லா ஸ்பீடாக போகுது. வெயில் வேறு அடிக்க ஆரம்பிச்சிட்டு. இதுக்கு மேலே எங்கே இருந்தால் போயிடாது. உர்றா வண்டி ரூமுக்கு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ரூமுக்கே வந்தாச்சு திரும்ப. ஸோ இதே மாதிரி இப்போ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். வரட்டா மாமே?